Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நம்ம பாரத பிரதமர் modi அவர்கள் வந்து பார்த்தோம்னா gangaikonda cholapuram இந்த மாதிரி இடத்துக்குலாம் போயிருக்காரு. ஏன் போனார் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதே மாதிரி யார் இந்த rajendra chola அப்படிங்கிறது மக்களுக்கு சில பேர் தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் தெரிஞ்சிருக்காது. அதை குறித்து தான் இந்த பதிவில் பேச போகிறோம். modi வந்து ஏன் வந்து குறிப்பாக இந்த இடத்துக்குலாம் போனார் அப்படிங்கிறதுக்கான அடிப்படை காரணங்களும் நம்ம ஆராய போகிறோம் இந்த பதிவில். முதல்ல வந்து இந்த ராஜாவை வந்து பார்த்துருவோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா சோழ பேரரசு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட எயிட் ஹண்ட்ரட் ஏடியில் வந்து திரும்பி ஆரம்பித்தாங்க. திரும்பி அது இப்போ அப்படியே படிப்படியாக வளர்ந்து ராஜராஜ சோழன் காலத்தில் வந்து கொஞ்சம் நல்லா வளர்ந்து இவர் காலத்தில் ராஜராஜ சோழன் காலத்தை இன்னும் நல்லா ப பரவிச்சு. ராஜராஜ சோழன் வந்து ஏன் குறிப்பாக வந்து எல்லாரும் modi ஏன் வந்து பாராட்டுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் கட்சி வந்து bjp கட்சி, ஹிந்துத்வா வந்து பாராட்டுறது, ப்ளஸ் நம்முடைய பாரம்பரியத்தை வந்து பாராட்டணும் அப்படின்னு வந்து விரும்புகிறாரு modi. ஸோ ராஜேந்திர சோழனை வந்து பொறுத்தவரை அவர் பார்த்தோம்னா வந்து தன்னோட அப்பாவோட இது மாத்திரம் நிற்கல. அவர் தான் தன் அப்பா வந்து ராஜ்யத்தை வந்து கட்டினார், சோழ ராஜ்யத்தை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு இது பரப்பினார். அதோட நிறுத்தாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அவர் மற்ற இடத்துலையும் வந்து அந்த சோழர் கொடியை வந்து பரவ வச்சார். அவரோட ஆட்சி காலத்தில் நீங்கள் பார்த்தோம்னா இந்த பக்கமான படையெடுப்புலாம் வந்து பண்ணார் ராஜேந்திர சோழன். இந்த பக்கமாக வந்து வேங்கி பக்கமாக போய் ஆந்திராலையும் பார்த்தா நிறையா வந்து இது தொடர்பு இருக்குது. நமக்கும் வந்து தமிழ்நாட்டுக்கும் ஆந்திராவுக்கும் தொடர்பு ஏற்படுறதுக்கு காரணம் வந்து இந்த சோழர் பேரரசோட இதுவும் இதுவும் காரணம். அப்படியே வந்து கோஸ்டல் வழியாகவே நீங்கள் போனீங்கன்னா ராஜேந்திர சோழனோட அரசெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே வேங்கி அப்படியே போய் கலிங்கத்தை வந்து கான்கர் பண்ணார் அவர். அப்போது கலிங்கத்து பரணின்ற ஒரு இதுவே இருக்குது, ஒரு நாவலே இருக்குது, நம்ம தமிழில் பாட்டு பாடியிருக்கார் இந்த ப இந்த போரை வந்து வச்சு பா பாராட்டி பாராட்டி. ஸோ அந்த ராஜேந்திர சோழனோட படை வந்து அவர் முதல்ல முடிவு பண்ணிட்டார். அவர் ராஜேந்திர சோழனை பொறுத்தவரை அவர் ஆட்சி காலத்திலே வந்து தன் அப்பா கட்டின கோயில் மாதிரி தானும் ஒரு கோவில் கட்டணும், gangaikonda cholapuram வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரே வந்து பேர் வச்சிட்டார். கங்கை கொண்ட சோழபுரம்ன்ற இதுவே பேரும் ஊருக்கு பேரும் வச்சு கோவிலும் கட்டணும் முடிவு பண்ணிட்டார். அந்த கோவிலுக்கு வந்து குடமுழுக்கு வந்து த ஜலம் வந்து அங்கேருந்து வரணும், கங்கையிலேருந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணார். அப்போ பண்ணி கலிங்கம் வழியாக போயிடுச்சு அவர் படை. போய் அங்கே பெங்காலுக்கு போனாங்க. அங்கே மஹிபாலன்ற ராஜா வந்து முறியடித்து திரும்பி அங்கேருந்து வந்து அங்கே இருக்கிற ராஜா தலையில் எடுத்துன்னு வந்தார். கங்கை ச சொம்பில் தலை தலைமையில வந்து கங்கை சொம்பை வச்சு அங்கேருந்து கூட்டணும் எடுத்துன்னு வந்தாங்க அங்கேருந்து. அதான் வரலாறு. அதோட நிற்காமல் நீங்கள் வந்து பார்த்தோம்னா அவரோட அரசு வந்து பார்த்தோம்னா வந்து டோட்டலாக வந்து ஹிந்து மதத்தை வந்து பரப்பினரில் வந்து முக்கியமான பங்கு வகிச்சிருக்கார் ராஜேந்திர சோழன். நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவரோட இதில் தான் பார்த்தோம்னா வந்து கிட்டத்தட்ட வந்து இங்கேருந்து கோஸ்டல் வழியாக அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு ப்ளஸ் ஆந்திரா க கலிங்கம் ப்ளஸ் பெங்கால், அப்புறம் அந்த பக்கமாக அப்படியே போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே தா தாய்லாண்டு, அப்படியே கம்போடியா, அப்படியே இந்தோனேஷியா வரைக்கும் போகுது. இப்போவும் பார்த்தோம்னா வந்து இந்தோனேஷியா வந்து முஸ்லீம் கண்ட்ரி தான். பட் அவங்க வந்து நாங்கள் ஹிந்து பாரம்பரியத்தை கை விடலை, அவங்க பாராட்டுறாங்க. அது அவங்களோட இதுலேயே பார்த்தோம்னா வந்து அவங்க காயின்லேயே வந்து நோட்லேயே பார்த்தோம்னா வந்து நம்ம கருடன் இதெல்லாம் இருக்கும். அவங்க ஏர்வேஸ் பேரே கருடா தான். இந்தோனேஷியாவோட ஏர்லைன் பேரே வந்து கருடா தான். ஆச்சரியமாக இருக்கும் நம்ம எல்லாருக்குமே. ஸோ முஸ்லீம் கண்ட்ரியாக கூட வந்து ஹிந்து பாரம்பரியத்தை கைவிடலை இந்தோனேஷியா. ஸோ அது வந்து அது நிற்கட்டும். பட் இதை வந்து மெயினாக இப்போவும் ஜாவான்ற ஐலாண்ட் இருக்குது. அங்கே ஃபுல்லாக வந்து இப்போவும் ராமாயணம் வந்து எனாக்ட் எனாக்ட் பண்ணுறாங்க அங்கே. ஸோ அந்த ஐலாண்டுக்குள்ளே வந்து நோ இது ஒன்லி ஹிந்துஸ் தான் இருக்கணும், இந்து இது பண்ண கலாச்சாரம் தான் பரப்பணும்னு சொல்லிட்டு அந்த அந்த நாட்டு அரசாங்கமே வந்து முடிவு பண்ணி நடந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க ஜாவால். அது வேறு விஷயம். ஸோ இந்த மாதிரி ஒரு இந்து மதத்தை வந்து ஃபுல்லாக வந்து கோஸ்ட் அப்படியே பரப்பினதுக்கான இதுவும் வந்து பார்த்தோம்னா ராஜராஜ சோழனோட அரசர் தான் வந்தது. பவர்ஃபுல் நேவியை வச்சு அவரோட வந்து கடற்படையை வச்சு எல்லா இடத்துலையும் போய் கான்கர் பண்ணி பெரிய அளவில் வந்து தமிழ் சமுதாயத்துக்கு வந்து இது பண்ணார். தமிழை வந்து கலாச்சாரத்தை பரப்பினார், இந்து மத கலாச்சாரத்தை பரப்பினார். பார்த்தீங்கன்னா அவர் காலத்தில் வந்து பார்த்தோம்னா இலங்கை ஃபுல்லாகவே வந்து ராஜராஜ சோழன் ஆட்சி கீழே வந்தது நீங்கள் கவனித்து பார்த்தோம்னா. ஸோ அந்த மாதிரி வந்து நாட்டுக்கும் சரி தமிழ்நாட்டுக்கும் சரி ப்ளஸ் கலாச்சாரத்துக்கும் சரி இந்து மதத்துக்கும் சரி பெரிய சேவை செஞ்சவர் rajendra chola. யாரும் வந்து ம மறக்கவோ மன்னிக்கவோ இதுவும் மறக்கவே முடியாது அது. பட் இது என்ன வேடிக்கைன்னா நம்ம ஊர் வரலாறுல வந்து இதெல்லாம் இல்லவே இல்லை. அதாவது திரும்பி வரலாறு திரும்பி எழுத போகிறோம்னு சொல்லிட்டு இருக்காரு modi. ஸோ அதுக்கு அதுக்கு ஒரு முன்னேற்பாடு தான் இது அப்படிங்கிறது தான் நமக்கு தோணுது modiயோட பயணம் இதில் வந்து கவனித்து பார்த்தோம்னா. ஸோ இது வந்து அந்த மாதிரி பண்ணி பெரிய அளவில் வந்து இந்து மதத்தை வந்து பரப்பின அரசர் வந்து rajendra chola. சும்மா வந்து இது பண்ணி கான்கர் பண்ணி கொடுமைப்படுத்தி இது மாதிரிலாம் பண்ணாமல் நம்ம கலாச்சாரத்தை வந்து பரப்பினதில் வந்து முக்கியமான பங்கு. இப்போ கூட பார்த்தோம்னா வந்து கம்போடியாவுக்கும் தாய்லாந்துக்கும் சண்டை நடந்துக்கிட்டு இருக்குது. சண்டை நடக்க பார்த்தோம்னா அந்த அந்த மெயினாக சண்டையை பார்த்தோம்னா வந்து ஒரு எல்லை தான் வந்து அந்த எல்லையை பார்த்து சிவன் கோவில் ஒன்று இருக்குது. கோவிலுக்கு யார் சொந்தம் தான் சண்டை போ சண்டை போட்டிருக்காங்க. ஸோ அந்த அளவு வந்து பாரம்பரியத்தை வந்து கைவிடல. பௌத்த பௌத்த மதமாக இருந்தால் கூட வந்து ரெண்டு ரெண்டு நாடுமே அவங்களோட பாரம்பரியத்தை வந்து கைவிடலை ரெண்டு நாடுகளுமே. ஸோ அந்த அளவு நம்ம கலாச்சாரத்தை பரப்பினது ராஜராஜ சோழன் வந்து முக்கியமான பங்கு வகிக்கிறார். ஸோ இதுதான் வந்து அவரோட ஒரு வரலாறு. நிறையா பேசிக்கிட்டே இருக்கலாம். நிறையா வந்து அவரை வச்சு தானே நாவல்லாம் வந்து நிறையா வந்திருக்கு. தமிழ சரித்திர நாவல்லாம் சாண்டிலாம் வந்து எக்கச்சக்கமாக எழுதியிருக்கார் அவரை வச்சு. ஸோ இது ஒரு பக்கம். ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னா இந்த நிகழ்காலத்துக்கு வருவோம். modi ஏன் வந்து தேர்ந்தெடுத்தார் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து மெயினாக modiயோட மெயின் ஃபோக்கஸே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மும்மொழி கொள்கைகளே நீங்கள் கவனித்து பார்த்தோம்னா வந்து ஒரு தாய்மொழி ஒன்று கற்றுக்குங்க, ப்ளஸ் ஏதாவது ஒரு ப்ளஸ் இங்கிலீஷ் ப்ளஸ் ஏதாவது ஒரு இந்திய மொ இந்திய மொழியை கற்றுக்கணும் அப்படிங்கிறது தான் அவரோட இதுவாக இருந்தது. ஹிந்தி தான் கற்றுக்கணும், தேர்ட் லாங்குவேஜாக இருக்கணும்னு நியூ எஜுகேஷன் பாலிசியில் இருந்தது. அதை மாற்றி மக்களை வந்து அட்ராக்ட் பண்ணணும், மற்ற லாங்குவேஜ் கற்றுக்க வைக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய எய்ம். ஏதாவது ஒரு இந்திய மொழியை கற்றுக்குங்க அப்படின்னு தான் அவர் தீர்மானமாக சொல்லிட்டார் அவர். அதுதான் என்ன தமிழ்நாடு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் வச்சுருக்காங்க. ஸ்டாலின் அரசாங்கம் வந்து தங்க தங்களோட தங்க நடத்த ஸ்கூல்லாம் வந்து பாதிக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பண்ணலை அது. ஸோ இதுக்கு இதுதான். ஸோ இந்த மாதிரி அவர் பண்ணி மக்களை வந்து இன்னொரு மொழியை கத் இந்தி இந்திய மொழியை கற்றுக்க வைக்கணும் அப்படிங்கிறதான் வந்து மோடியோட ஏமாக இருக்குது. ஸோ அதை அதை படி பார்த்தோம்னா அதே மாதிரி நம்ம ஊர் கலாச்சாரத்தையும் வந்து பரப்பணும், நம்ம நம்ம ஊர் மக்களோட வரலாறு, மன்னர்களோட வரலாறையும் வந்து மக்கள் தெரிஞ்சுக்கணும், இதுவுமே ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் ஆக்கணும் அப்படிங்கிறது தான் அவரோட ஏமாக இருக்குது. சும்மா மாலத்தீவு அங்கங்கே போயிட்டு இது பண்ணாமல் நம்ம ஊர் இதுலேயும் பாருங்கள். இதுவும் வந்து வேர்ல்டு ஆர்கியாலஜிக்கல் ஹெரிட்டேஜில் ஒன்று இருக்கு, ஒன்று ஒன்று தான் இது. கங்கை கொண்ட சோழபுரமும் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் தான் நடத்தி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் அங்கேயும் வந்து நிறையா இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது, பூஜைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு அங்கே. ஸோ அந்த மாதிரிக்கும் மக்கள்லாம் வரணும். ஸோ மெயினாக வந்து இது ஒரு காரணம் வந்து மக்களை வந்து இந்த கலாச்சாரத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ப்ளஸ் gangaikonda cholapuram வந்து பரவணும், உலகம் பூரா வந்து பர மக்களை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா modi போனார்னா எல்லாமே வந்து போவாங்க திரும்பி. As it is Tamil Nadu வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே வந்து நம்பர் ஒன் டூரிஸ்ட் மக்கள்லாம் வர்றது தமிழ்நாட்டுக்கு தான், அதிகமாக வர்றது தமிழ்நாட்டுக்கு தான். பட் இருந்தால் இன்னும் மக்கள் நிறைய பேர் வரணும் அப்படிங்கிறது தான் அவரோட ஏமாக இருக்குது. மோரோவர் அவருக்கு தமிழ் அவர் முதல்ல சொல்லியிருக்காரு, நான் எனக்கு வந்து நான் தமிழனா பிறக்கலைன்னு வருத்தப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு modi. ஸோ அதனால் வந்து தமிழ் கலாச்சாரத்து மேலே இருக்கிற ஒரு மதிப்பும் மரியாதையும், ப்ளஸ் நம்ம உள்ளூர் நம்ம உள்ளூர் இருக்கிற ராஜாக்கள் இந்த மாதிரி நம்ம கலாச்சாரத்தெலாம் வந்து இது பண்ண மக்கள் தெரிஞ்சுக்கணும், அதுவுமே வந்து எல்லாருமே பரப்பணும். ப்ளஸ் இவரோட வந்து ஹிஸ்ட்ரி திரும்பி ரீ ரைட் பண்ணணும் அப்படிங்கிறதான் வந்து ஒரு மோடியோட ஏ அரசாங்கத்தோட ஏமாக இருக்குது. அவரோட முன்னேற்பாடு தான் இது. ஸோ rajendra chola யார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து என்ன மக்களுக்காக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதான் மோடியோட கருத்தாக இருக்குன்னு தான் நம்மளோட இதுவாக இருக்குது, எஸ்டிமேஷனாக இருக்குது. பெரும்பாலும் கரெக்டுன்னு தான் நம்ம நினைக்கிறோம். இந்த பதிவை நீங்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மேலும் மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கெல்லாம் வந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த்.
வணக்கங்க. இப்போ நாம இருக்கிற இந்த மைதானம் இருக்க, இது வந்து மதுரையில தோப்பூர் பக்கத்துல இருக்கிற எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கிற மைதானம். இருநூத்தி இருபது ஏக்கர். இங்கதான் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் சதுர அடியில எய்ம்ஸ் மருத்துவமனை வரப்போகுது. இதைத்தான் தாமதமா பண்றாங்க, எய்ம்ஸ் தர்றேன்னு ஏமாத்திட்டாங்க, அங்கே ஒண்ணுமே இல்லை, எந்த வேலையும் நடக்கலைன்னு பல பேர் விமர்சனம் பண்ணாங்களே, அதையெல்லாம் பொய் என்று நிரூபிக்கிற வழியில ஐயா நரேந்திர மோடி அவருடைய அரசாங்கம் இங்க பாருங்க அற்புதமாக பணி செய்து கொண்டிருக்கிறாங்க. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள இதுல ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முதல் கட்ட பணிகள் நிறைவு பெற்று ஒரு லட்சம் சதுர அடிகளுக்கு மேல கட்டுமான பணிகள் உடனடியாக நிறைவு பெறும். அதுல பாத்தீங்கன்னா நர்சிங் கல்லூரி, மெடிக்கல் கல்லூரி, administrative block, inpatient, out patient இப்படி எல்லாம் இங்க பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்க உள்ள போய் பார்த்தீங்கன்னா அற்புதமா இருக்கு. நிறைய லேபர் வேலை செய்றாங்க. இங்கேயும் பாருங்க, நிறைய லேபர் குவார்டர்ஸ் கட்டியிருக்காங்க. தொழிலாளர்கள் அங்கே தங்கியிருக்கிறாங்க. அவங்களாம் இவங்கெல்லாம் ஷிஃப்ட்ல வேலை செய்யறவங்க இங்க இருக்கிறாங்க. இங்க ராட்சச எந்திரங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் மெட்டீரியல்ஸ் வந்துட்டு இருக்கு. இதை பார்வையிடுறதுக்குன்னு எல்என்டி நிறுவனம் தான் இந்த இதை வந்து கட்டுறாங்க. எல்என்டி நிறுவனம்ன்றது இந்தியா முழுக்க உள்ள எய்ம்ஸை எல்என்டி நிறுவனம் தான் அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. இந்திய இராணுவத்தில் சூப்பரண்டிங் இன்ஜினியராக இருக்கிற அலோக் செர்வானி அப்படிங்கிறவர் தான் அதுக்கு சூப்பரண்டிங் இன்ஜினியராக இருந்து இந்த பணிகளை எல்லாம் மேற்பார்வையிடுறாரு. அவர் லெப்டினன்ட் கர்னல் ரேங்க்ல இருக்கக்கூடியவராக இருக்கார். அவரையும் இப்போ சந்திச்சுட்டு தான் வந்தோம். அதனால அற்புதமாக இங்கே பணி நடந்துட்டு இருக்கு. இதில் எந்த விதமான தாமதமும் இல்லை. நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு, குறிப்பாக மதுரைக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய நன்கொடை இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை. இது கட்டி முடித்து இங்கே வரும்போது ஒட்டுமொத்த மதுரையினுடைய முகமே மாறிவிடும். The face of the Madurai அப்படின்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி மதுரையே மாறிடும். மதுரையினுடைய பொருளாதாரம் உச்சத்துக்கு போயிடும். இங்கே வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் தினசரி வேற வேற மாநிலங்கள்லேருந்து மாவட்டங்கள்லேருந்து உயர்தரமான சிகிச்சை பெறுவதற்கு இங்கே வருவாங்க. மதுரையே ஒரு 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 பேர் சொல்லும்படியான ஒரு இந்தியாவிலே பேர் சொல்லும்படியான ஒரு நகரமாக மாறிவிடும். தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான வரப்பிரசாதம் தான் அந்த எய்ம்ஸு. இது சுற்றிலும் பாருங்க, காம்பவுண்ட் வால் கட்டியிருக்காங்க. இரநூத்தி இருபது ஏக்கருக்கும் காம்பவுண்ட் வால் கட்டியாச்சு. கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் நீளம், எல்லா பக்கமும் சேர்த்தா மூணு கிலோமீட்டர் மேலே வரும்னு சொல்றாங்க. அவ்வளோ கட்டியாச்சு. அதனால இங்கேருந்து யாரும் ஒரு செங்கல் கூட இனிமேல் திருடவும் முடியாது. கம்ப்ளீட்டாக அதெல்லாம் கட்டியாச்சு. அது காரணமே ஒரு செங்கல் கூட திருடு போயிடக்கூடாதுன்றதுனால எல்லா காம்பவுண்ட் வாலும் கட்டிட்டாங்க. இதை இந்த இடத்த பார்வையிட வேண்டும் என்பதற்காக நான் வந்தேன், பார்த்தாச்சு. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த காணொலி காட்சியின் மூலமாக ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி. மிக விரைவில் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை, எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி இது மதுரையில் திறக்கப்படும். திறப்பு விழாவும் ஐயா மோடி அவர்களே வந்து திறந்து வைப்பார். நன்றி, வணக்கம்.